meezantv-யின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக மிக முக்கியமான செய்திகள் குறித்து பார்க்கலாம், பேசலாம். முதற் செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெட் நோட்டீஸ் அடிக்கப்பட்டு தாய்லாந்துல கைது செய்யப்பட்ட யூடியூபருடைய செய்தி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. யார் இவர், எதற்காக கைது செய்யப்பட்டாரு, கைது செய்த அளவுக்கு என்ன தேவை இருக்கு அப்படின்ற பல்வேறு விஷயங்கள் இப்போது பேசு பொருளாக மாறி இருக்கு. இவருடைய பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாலிய டி என்று சொல்லப்படுகின்றவர் தான் இவரு. இவரை பத்தி சுருங்க சொல்றதாக இருந்தா, டான் பிரசாதை விட மோசமானவர், ஞானசார தேரருக்கு நிகரானவர் என்று சுருக்கமாக சொல்ல முடியும். அவ்வளவு தூரம் உடல் முழுக்க சிந்தனை முழுக்க இனவாதமும் மதவாதமும் தான் அவரை ஆட்கொண்டிருக்கு என்பது இப்போது தெரிய வருகின்ற செய்திகளாக பார்க்க முடியுது. சாலிய அவர் வந்து கோட்டாபாய ராஜபக்ஷ இவர்களுடைய சிந்தனைக்கு ஏற்ப அவர்களுடைய தேவைக்காக சிங்களே என்ற ஒரு அமைப்பை உருவாக்கியவர் இவர். அதை சமூக ஊடகங்களினூடாக மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்தவர் மட்டுமில்லை, இதனூடாக இனவாத கருத்துக்களை விதைச்சவர். சிறுபான்மை அப்படின்னு வந்துட்டா கண்கொண்டும் அவருக்கு காட்டக்கூடாது. கோட்டாபாய ராஜபக்ஷ அவங்கள ஜனாதிபதியா ஆக்குறதுக்கான செயற்திட்டங்களை பல்வேறு அமைப்புகள் முன்னெடுத்தது. அதுல மிக முக்கியமான பொதுபல சேனா போன்ற அமைப்புகளுக்கு நிகராக செயற்பட்ட ஒரு அமைப்பு தான் சிங்களே என்று சொல்லப்படுகின்ற அமைப்பு. இது சமூகமயப்படுத்திய பெருமை இவரை சாரும் என்று சொல்லப்படுது. அது மட்டுமல்ல, கூறுகல, தெவனகல, முகுந்து மகா விஹார, சிரிபாத போன்ற விஹாரங்கள்ல தேரர்களை அழைச்சி இனவாதிகள் எல்லாரையும் அழைச்சி வஹாப்வாதம் பற்றிய சிந்தனையை உருவாக்கினவர் மட்டுமில்ல, முஸ்லிம்களுக்கு எதிரான சிறுபான்மைகளுக்கு எதிரான கருத்துக்களையும் வன்மங்களையும் கக்குறதும் அவைகளை விதைக்கிறதும் தான் இவருடைய தலையாய கடமையாக இருந்து செயற்பட்டவர். அவருடைய சிந்தனை அதுவாகத்தான் இருந்தது என்றெல்லாம் இப்போது சொல்லப்படுது. ஏதோ ஒரு வகையில கட்டாருக்கு போயிருந்தாராம். வஹாபிஷன் சம்பந்தமான பல்வேறு விஷயங்களை தேட ஆரம்பிச்சிருக்காரு. ஏதோ ஒரு வகையில புலனாய்வுக்கு தெரிஞ்சு கட்டார் உடனடியாக இவரை கைது செஞ்சு சிறையில போட்டது. எல்லாரும் நினைச்சாங்க இனி எப்படி வெளியே வர போறாரு அப்படின்னு சொல்லி. இந்த சந்தர்ப்பத்துல தான் ராஜபக்சேக்கள் ஆட்சியில இருந்ததுனால, ராஜபக்சேக்கள் போசிச்சு வளர்த்தவர் என்பதனால, அவர்களுக்காக பயணித்தவர் என்பதனால நன்றி கடனாக ஏதாவது செய்யணுமே அப்படின்னு எண்ணி ராஜபக்ஷ அரசு என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடனடியாக கட்டார் அரசோட ராஜதந்திர உறவினூடாக உடனடியாக நாட்டுக்கு எடுத்துக்கொண்டாங்க. ஏதோ ஒரு வகையில அமெரிக்காவுடைய பிரஜா உரிமையும் பெற்றுக்கொண்டாரு. இப்போது அவர் மீது வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து ஐரோப்பா நாடுகளுக்கு ஆட்களை வேலைக்கு அனுப்புவதாக சொல்லி பல்வேறு நிதி மோசடிகள்ல ஈடுபட்டதான வழக்கு நடந்து வருகின்ற சந்தர்ப்பத்துல அது சாதாரண தொகை கிடையாது, பாரிய அளவு நிதி மோசடி செஞ்சதன் காரணமாக தான் ரெட் நோட்டீஸ் அடிக்கப்பட்டு இப்போது நாட்டுக்குள்ள கொண்டு வர ஏற்பாடுகள் செய்யப்படுவதாக தெரிய வந்திருக்கிறது. இவரை கைது செஞ்ச உடனே ஒரு காணொலியில வந்து சொல்லியிருக்கிறாரு, இது ஒரு அரசியல் பழிவாங்கல் அப்படின்னு சொல்லி எப்போது நாமல் ராஜபக்ச அடிச்சு விடுகிற விஷயத்தை அடிச்சு விட்டு இருக்கிறாரு. இனவாதம் பேசும் பொழுதும் மதவாதம் பேசும் பொழுதும் ஒரு இனத்தை அடக்கும் பொழுதும் ஒரு சமூகத்தினுடைய மத கிரிகைகளுக்கு எதிராக கருத்துக்கள் சொல்லும் போதெல்லாம் இந்த சிந்தனைகள் வருவது கிடையாது. இது ஜனநாயகத்துக்கு முரணான விஷயம், இனவாதத்தோடு பயணிக்க கூடாது, இந்த சிறு நாட்டுக்குள்ள பல்லினங்கள் இருப்பது தான் அழகு என்பதை புரிய முடியாத நீங்க எல்லாம் இப்ப அரசியல் பழிவாங்கலை பத்தி பேசுறீங்க. இவருடைய கடந்த கால வாழ்க்கையை எடுத்து பார்த்தா ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு யுத்த நிறைவுக்கு பிறகு இவர் என்ன பண்ணிருக்கார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசு புலனாய்வு துறையில சேவையாற்றிருக்கிறாரு. பிறகு என்ன, ஜனாதிபதி புலனாய்வு பிரிவுக்கு டிரான்ஸ்பர் ஆகி அதுல சேவையாற்றி அதுக்கு பிறகு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுக்குள்ள பணிவிட செஞ்சிருக்கிறாரு. பிறகுதான் இதெல்லாம் விட்டுட்டு இதுக்கு பிறகு ராஜபக்சக்கள் ஆட்சியில வச்சுக்கொள்ளணும், கோட்டாபய ராஜபக்ச எப்படியாவது அரசுக்குள்ள கொண்டு வரணும், ஜனாதிபதி ஆக்கணும் என்ன ஒரு விஷயத்துக்காக முனைப்போட செயற்பட்டவர் தான் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. என்னதான் இருந்தாலும் இவருடைய கைது நிதி மோசடியோடு சம்பந்தப்பட்டது என்பது தெரிய வருது. என்னென்ன இனவாதத்தினூடாக என்னென்ன அட்டகாசங்கள் நடந்ததோ அவைகள் பற்றியும் அரசு விசாரிக்கணும். எத்தனை இனக்கலவரங்கள் நடந்து முடிஞ்சாச்சு, அதுகள் பற்றியும் விசாரணைகளை இவரில் தொடங்கணும். பொறுத்து பார்க்கலாம் அந்த விசாரணைகள் எப்படி முன்னெடுக்கப்பட போகுது, எப்போது இவர் நாட்டுக்கு அழைத்து வர பட போறார் அப்படின்னு விஷயங்களை பார்த்து கொண்டிருக்கிறது ஊடகங்கள் என்ற ஒரு செய்தியோட அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிசெட் என்று சொல்லப்படுகின்ற அந்த ரகத்தில் உள்ள துப்பாக்கியும் பதிமூணு குண்டுகளும் கைப்பற்றப்பட்ட நிலையில ஒரு வர்த்தகர் கைது செய்யப்பட்டாரு. வர்த்தகரை கைது செஞ்சு விசாரணை நடத்தினாங்க. போலீசார் மட்டுமே பயன்படுத்துகின்ற இந்த துப்பாக்கி உங்களுக்கு ஏது, யார் தந்தாங்க, எப்படி கிடைச்சது அப்படின்னு கேட்ட நேரம் தான் ஏதோ ஒரு போலீஸ் அதிகாரி இதுக்கு பின்புலமாக இருப்பாரு என்னவோ என்ற கோணத்துல விசாரணை ஆரம்பிச்சாங்க. ஆனா வர்த்தகர் சொன்ன விஷயம் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, kehelbaddara பத்மே மூணரை லட்சம் ரூபாய்க்கு இதை தந்தார் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாங்க. அது என்ன kehelbaddara பத்மையோட உங்களுக்கு என்ன தொடர்பு அப்படின்னு சொல்லி லிண்டன் சில்வா விசாரணையை தொடங்கினாரு. அப்போதான் சொல்லியிருக்கிறாரு, ஹீனட்டியன மகேஷ் தனக்கு உயிர் அச்சுறுத்தல் விட்டதாகவும் பல தடவைகள் கொலை செய்வதற்கு முயற்சித்ததாகவும் அதனூடாக அச்சமுற்று வாழ்கின்ற சூழல்ல தான் ஏதாவது பண்ணுங்கய்யா அப்படின்னு சொல்லி kehelbaddara பத்மையிட கேட்டதுக்கு சரியாக இலக்கு வச்சு சுடுகின்ற துப்பாக்கி, போலீசார் பயன்படுத்துகின்ற துப்பாக்கி அதை எனக்கு தந்துதவினாரு அப்படின்னு சொன்னாரு. உடனடியாக இவரை தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கான நீதிமன்றத்தினுடைய ஓர்டரும் கிடைச்சாச்சு. இப்போது இவரை தடுத்து வைத்து விசாரணைகள் நடத்தப்படுது. இவர் வர்த்தகர் என்று சொல்லப்படுது, மினுவாங்கொட பிரதேசத்தை சேர்ந்தவர் என்று சொல்லப்படுது. வர்த்தகருக்கும் kehelbaddara பத்மைக்கும் என்ன உறவு? உங்களுக்கு ஒரு பிரச்சனை நீங்க எங்க போயிருக்கணும்? நீங்க போயிருக்கணும் போலீஸ் நிலையத்துக்கு, போலீசார்ட்ட முறைப்பாடு செஞ்சிருக்கணும் இல்லையா? எதற்காக kehelbaddara பத்மையை நீங்க நாடினீங்க? நீங்க ஒரு வர்த்தகரா? அப்படியாக இருந்தா இப்போது இந்த கேஸை விசாரிக்கிறதோட உங்களுடைய பொருளாதாரம் என்ன, என்ன உறவு kehelbaddara பத்மைக்கும்? உயிர் அச்சுறுத்தல் என்று சொல்லிட்டு அங்க போனீங்களா? இல்ல ஏதாவது போதை பொருள் வியாபாரம் கடத்தல ஈடுபட்டிருக்கலாம் என்ற பல்வேறு விஷயங்களை இப்ப கொடைய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போது தெரியும் kehelbaddara பத்மையுடைய உறவு எவ்வளவு ஆபத்தானது அப்படின்றத புரிஞ்சு கொள்வாரு. போலீசார் மீது நம்பிக்கை வைக்க வேண்டியவர் எதற்காக kehelbaddara பத்மை மீது நம்பிக்கை வச்சாரு? ஏன்னு கேட்டீங்கன்னா, kehelbaddara பத்மை இந்த நாட்டையே குண்டை வச்சு, துப்பாக்கியை வச்சு, பாதாளையை வச்சு ஆட்சி செய்ய நினைச்சிருக்கிறாரு அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வருது. kehelbaddara பத்மையுடைய மற்றும் ஒரு சகா காட்பட் சுரங்க துப்பாக்கியுடனும் பல குண்டுகளுடனும் கைதான சம்பவமும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. என்னதான் kehelbaddara Padma உள்ள இருந்தாலும் அவருடைய வர்த்தகங்கள், அவருடைய போதை கடத்தல், ஆயுத கடத்தல் எல்லாம் இன்னும் அது நடந்து கொண்டுதான் இருக்குது. அவ்வளவு தூரம் இவருடைய நெட்வொர்க் வளர்ந்து வளர்ச்சி அடைஞ்சு ஒரு தாதாவாக மாறி இருக்கிறாரு. இதுக்கு மேல இன்னொரு நடிகை பற்றிய கதைகள் இவங்க கசிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த நடிகையை கூப்பிட்டு விசாரணை நடத்த ஆரம்பிச்சாங்க. அப்ப அவ சொல்லியிருக்கிறா, போட்டோ எடுத்தது உண்மை, நான் அவரோட ஒரு பிசினஸ் டீல் தான் நான் பண்ண இருந்தேன். அதாவது ஒரு படம் எடுத்த நல்லா ஓடுமே அப்படின்னு சொல்லித்தான் அந்த ஆலோசனை அவருக்கு முன் வச்சேன். அந்த அடிப்படையில அவரை வந்து ஒரு பட தயாரிப்பாளராக ஆக்குவதற்கான முயற்சி தான் நான் செய்தேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை அவ சொல்லி இருந்தா. நீங்க ஒண்ணு படம் ஒன்றும் எடுக்க தேவையில்லை. இப்ப kehelbaddara படமும் உங்களோட படமும் சேர்ந்து பல நாட்கள் ஓட ஆரம்பிச்சிருக்கு. தொண்ணூறு நாட்களுக்கு kehelbaddara படம் ஓடத்தான் போகுது, அதுல உங்களோட படமும் சேர்ந்து ஓட போகுது. இங்க உள்ள சினிமாக்காகவோ சினிமா வளர்க்கறதுக்கோ இந்த நடிகைகள் kehelbaddara பத்மையை அணுகல. ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, kehelbaddara பத்மையினுடைய கருப்பு பணங்களை வெள்ளப்பணமாக மாற்றுகின்ற கைங்கரியத்தை செய்வதற்கு தான் இந்த நடிகைகள் அணுகியிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. அடுத்த செய்தி குறித்து பார்க்கலாம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெருங்கடல்ல நீண்ட நாட்கள் தரித்து நிற்கின்ற ஒரு போட்ல ஐநூறு கோடி பொறுமதியான போதைப் பொருள் கடற்படையினரால் மீட்கப்பட்டு குறித்த சம்பவத்தோடு ஆறு நபர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணையில் முன்னெடுக்கப்பட்டது. இது எங்கிருந்து வந்த, இதுக்கு உரிமையாளர்கள் யார் என்று பல்வேறு விஷயங்கள் சந்தேகிக்கப்படுது. பாகிஸ்தான் நாட்டில இருந்து அனுப்பி வைத்த இந்த போதைப் பொருட்களுக்கு இங்க சொந்தக்காரர் யாரு அப்படின்னு ஒரு விஷயம் இப்போது சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்குது. அதுல சொல்லப்படுறவங்க யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரூபன் என்று சொல்லப்படுகிறவர், இவர் விடுதலை புலிகளுடைய ஒரு போராளியாக இருந்தவர் என்று சொல்லப்படுவது ரொம்ப ஆச்சரியமான விடயமாக பார்க்கப்படுது. காரணம் என்னன்னா, இதுவரைக்கும் போதைப்பொருள் வர்த்தகம் அப்படின்னு கேட்டா பெரும்பாலும் சிங்கள இனத்தவர்கள் தான் இதை செய்வாங்க. இப்போது tamil இனத்தவரும் இதில் இணைந்து கொண்டது என்பது பேசுபொருளாகவும் மாறி இருக்குது. அடுத்தது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மட்டுமத்த சாமரையோட பேரும் அடிபடுவதாக சொல்லப்படுது. அதே போல துபாயில் இருக்கின்ற பரேசுதாவுடைய பேரும் அடிபடுது. அதே போல இப்போது மரண கைதியாக சிறையில இருக்கின்ற தெமட்டகொட சமிந்தையோட பேரும் அடிபடுது. இவங்களுக்குரிய பொருட்கள் தான் இது என்ற ஒரு விஷயம் இப்போது ஆரம்பகட்ட விசாரணையில சந்தேகிக்கப்படுது. தொடர்ந்து விசாரணையில தெரிய வரும் உண்மையான உரிமையாளர் யாரு அப்படின்ற ஒரு விஷயம். இப்போது இந்த போட்டினுடைய ஓனர் உரிமையாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இவர் ஒரு கோடீஸ்வர வர்த்தகர் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வர்த்தகர் கோடியில சம்பாதிச்சது உண்மையிலே மீன் வியாபாரியா அல்லது போதை வர்த்தகத்தில் ஈடுபடுவதற்கு மீன் வியாபாரி போன்ற ஒரு பாசாங்கு செஞ்சவரா அப்படின்ற ஒரு விஷயத்தை இப்போது போலீசார் தேட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மீனுக்கு விலை குறையுதுல காரணம் என்னன்னா அதை பிடிக்கிறது இல்லையே. இப்போ என்னன்னா குடுவை கடத்துறதுக்கு ஒரு வலையை உள்ள தூக்கி போட்டாச்சு. அப்படியே ஒரு ஆறு பேரை கொண்டு வைத்து பெருங்கடல்ல வச்சு போதைப் பொருளை கடத்துறது தான் தொழிலாக இருந்திருக்குது. எனவே இந்த ஒரு நிலை மாற வேண்டும் என்பதுதான் அனைவருடைய பிரார்த்தனை. அடுத்த ஒரு செய்தி ஒரு பரபரப்பாக அமைஞ்சிருக்கு. அது என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, காலி உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி வழங்கிய தீர்ப்பு அறுபது வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணிக்கு ஆயுள் தண்டனையை தீர்ப்பாக வழங்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இவருக்கு எதிரான குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஹெரோயின் போதைப் பொருளை வைத்திருந்த குற்றச்சாட்டுல கைது செய்யப்பட்டு நீண்ட விசாரணைக்கு பிற்பாடு சந்தேகத்துக்கு இடமின்றி இந்த குற்றம் நிறுவப்பட்டதன் காரணமாக ஆயுள் தண்டனையை இந்த அறுபது வயது மதிக்கத்தக்க ஹிக்கடுவ ருக்மணிக்கு நீதிமன்றம் வழங்கியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. வெறுமனே எட்டு கிராம் ஹெரோயினுக்கு ஆயுள் தண்டனை அப்படின்னு இருந்தா ஐநூறு கோடி ஆயிரம் கோடி போதைப் பொருளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் இப்போது பேசுபொருளாக மாறி இருக்குது. முழு நாடும் ஒன்றாக இந்த செயற்திட்டம் நடந்தேறி செல்கின்ற இந்த சந்தர்ப்பத்துல இந்த பெண்மணிக்கு இந்த தீர்ப்பு கிடைத்திருப்பது என்பது ரொம்ப ஆரோக்கியமான விடயமாக பார்க்கப்படுது. ஊழலற்ற, ஆயுதமற்ற, போதையற்ற அழகிய தேசம் உருவாகட்டும் என்ற பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.